சிக்குவாரா நாமல் சிஐடியினருக்கு பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. அனுர அரசாங்கத்திடமிருந்து தமிழ் மக்கள் இதனையும் எதிர்பார்க்க முடியாது, திருஞான சம்பந்தன் சுட்டிக்காட்டு. தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த புதிய உத்தரவு. முல்லைத்தீவில் பெண் மீது தாக்குதல் நடத்திய நபர் கைது. போதைப்பொருள் கடத்தியவருக்கு மரண தண்டனை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. பதினேழு மாவட்டங்களுக்கும் கடும் மின்னல் எச்சரிக்கை. கைதான மேர்வின் சில்வாவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி அந்தஸ்தை மோசடியாக பெற்றாரா என்பதை விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிக்கையிடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவானது கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியினால் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ சட்டபூர்வ அந்தஸ்தை பெற்றது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் எதிர்த்து போராடும் குடிமக்கள் சக்தியால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்த சிஐடி தெரிவித்துள்ளது. சட்டத்தரணி அந்தஸ்தை பெறுவதற்காக இலங்கை சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு முன்னிலையான நாமல் ராஜபக்ஷ மோசடி செய்தாரா என்பது குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் ஆவணங்களை ஆராய்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சிஐடியினர் மேலும் கூறியுள்ளனர். பட்டலந்த வதை முகாம் விவகாரத்தை தூசு தட்டும் இன்றைய அனுர தலைமையிலான அரசு அன்று மக்கள் மத்தியிலும் நாட்டிற்கும் காட்டிய கோரமுகத்தை நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை என சுட்டிக்காட்டிய சோசலிச சமத்துவ கட்சியின் காரைநகர் வேட்பாளர் பரமு திருஞான சம்பந்தன் யாராக இருந்தாலும் நீதியின் முன் நிறுத்தப்படுவது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உச்ச பேசுபொருளாக இருந்து வரும் குறித்த விவகாரம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர் வஜிர அபேவர்தன அண்மைக்கால சூழலுக்கேற்ப அது ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக இருந்ததென்று கூறியுள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த சோசலிச சமத்துவ கட்சியின் காரைநகர் வேட்பாளர், சோசலிசத்திற்காக போராடும் வேலைத்திட்டங்களுக்கு பிரதேச ரீதியில் வலு சேர்க்கும் வகையில்தான் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுகின்றோம். அதே நேரம் அனுரவின் கட்சி ஒரு பாசிசவாதம் கொண்ட கொடூரமான கட்சி. இவர்களும் இராணுவத்தை பாதுகாக்கவே முற்படுகின்றனர். இதனால் தமிழ் மக்கள் இவர்களிடம் எதனையும் எதிர்பார்க்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை எதிர்வரும் பத்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஏற்கனவே விளக்கமறியலில் அவர் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவருக்கு நீதிமன்றம் விளக்கமறியலை நீடித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் பலத்த பாதுகாப்புடன் இன்றைய தினம் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சின்ன சாலமன் பகுதியில் பெண்ணொருவரை கொடூரமாக தாக்கிவிட்டு தலைமறைவான நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் போலீஸ் நிலையத்திற்கு நேரடியாக சென்று வலியுறுத்திய நிலையில் பெண்ணை கொடூரமாக தாக்கிய நபரே இவ்வாறு ஒட்டுசுட்டான் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றும் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் சின்னச்சாளமன் பகுதியைச் சேர்ந்த இரு பெண்களுக்கிடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டை அடுத்து பெண் ஒருவரின் கணவர் மற்றைய பெண்ணை வீதியில் வைத்து கொடூரமாக தாக்கியுள்ளார். இவ்வாறு கொடூரமாக தாக்கப்பட்ட பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த பெண்ணை தாக்கிய நபர் தலைமறைவாகியிருந்தார். இத்தகைய சூழலில் தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் தாக்கிய நபரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அப்பகுதி மக்களின் அழைப்பை ஏற்று குறித்த இடத்திற்கு விரைந்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பெண்ணை கொடூரமாக தாக்கிய குறித்த நபர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என போலீசாரிடம் வலியுறுத்தியிருந்தார். அதற்கமைய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் குறித்த நபர் கைது செய்யப்படுவார் என ஒட்டுசுட்டான் போலீசார் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடமும் உத்தரவாதம் அளித்திருந்தனர். அந்த வகையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் வைத்திருந்தமை மற்றும் அதனை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. நீண்ட விசாரணைக்கு பிறகு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆர் எஸ் எஸ் சப்புவித இன்று இந்த உத்தரவை வழங்கினார். கிராண்ட் பாஸ் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி பதினாறு புள்ளி எண்பத்தெட்டு கிராம் ஹெரோயின் வைத்திருந்து கடத்திய குற்றச்சாட்டில் சட்டமா அதிபர் பிரதிவாதிக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். நீண்ட விசாரணைக்கு பிறகு தீர்ப்பை அறிவித்த நீதிபதி பிரதிவாதிக்கு எதிராக அரசு தரப்பு சுமத்திய குற்றச்சாட்டுகள் நியாயமானதாகவும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அதன்படி குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். இந்த நிலையில் தண்டனை விதிக்கப்பட்ட நபர் நாற்பத்தேழு வயதான திருமணமானவர் என்பது விசாரணையின் போது தெரியவந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மேற்கு சப்ரஹமுவ, வடமேற்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை, மொனராகலை மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இன்றிரவு பதினோரு மணி வரை வானிலை முன்னறிவிப்பு அமுலில் இருக்கும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று எச்சரித்துள்ள திணைக்களம் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாவை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மகர நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கிரிபத்கோட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்தை போலி ஆவணங்களை தயாரித்து விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக பத்திரமுல்ல பெலவத்த பகுதியில் மெர்வின் சில்வா சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன்போது மெர்வின் சில்வாவுடன் மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அதன்படி முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா உள்ளிட்ட சந்தேக நபர்களை இன்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த வழக்குடன் தொடர்புடைய தற்போது தலைமறைவாக உள்ள பிரசன்ன ரணவீர உட்பட மூன்று பேரின் சொத்துக்களை பறிமுதல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய இந்த வழக்கு தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை ஏப்ரல் ஒன்பதாம் திகதி முன்னெடுக்க உள்ளதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது.